சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இது திருப்பூர் ஞானசபை. அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று நடந்தேறிய அன்னதான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய அன்னதானத்துக்கு நீங்கள் பார்ப்பீர்கள், இந்த மக்களுக்கு அன்னதானத்தை வாங்கி கொடுத்து கொண்டிருக்கும் இந்த சகோதரியின் மகன் காலமாகி 6 ஆண்டுகள் ஆகிறது. நினைவு நாள் இன்று. இந்த ஆத்மா இறை சந்நிதியில் இளைப்பாறுகிறதாக நம்பி இறைவனுக்கு நன்றி சொல்லலாம், இந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லலாம். இதுபோல சிறுக சிறுக அதற்கான முழு இந்த அன்னதானத்துக்கான முழு தொகையையும் இவர்கள் கொடுத்துவிட்டு இந்த சந்நிதியில் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே போல நீங்களும் உங்கள் மகிழ்ச்சியான உங்கள் துக்க நிகழ்வுகளை கொண்டாடும் பொழுது இங்கே இறைவனுக்கு அன்னதானம் வழங்கி மக்களுக்கு பசியாற்றி இறைவனுக்கு தொண்டு செய்யலாம். விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு அழைத்து பேசி உங்களால் முடிந்த நிதி உதவிகளை அனுப்பி வையுங்கள். நீங்கள் கொடுக்கும் தொகையை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். தவறான கருத்துக்களை பதிவு செய்யாதீர்கள். இது உண்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி.